மகர ராசி நேயர்களுக்கு இந்த வார கிரக நிலவரப்படி கிரக நிலவரங்கள் படி பார்க்கும்போது ஓரளவுக்கு பரவாயில்லை என்றே தான் சொல்ல வேண்டும். அதாவது எதிர்பார்க்கிற இடங்களிலிருந்து நல்ல செய்திகள், மகிழ்ச்சியான தகவல் வந்து சேருவதற்கும், முயற்சிக்கிற காரியங்களிலே முன்னேற்றம் காணப்பட்டு வெற்றி அடைவதற்கும், ரொம்ப நாளாக வராமல் இருக்கிற பணம், வர வேண்டிய பணம், பழைய பாக்கியங்கள் உங்களை தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்று தான் சொல்ல வேண்டும். மேலும் இந்த வாரத்திலே வீண் அலைச்சல் திருச்சல்கள் சற்று கூடுதலாக காணப்பட்டு வந்தால் வருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. இருந்தாலும் வருமானம் கூடுதலாகவே வந்து சேருவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்றே தான் சொல்ல வேண்டும். மற்றும் புதிய வண்டி வாகன சேர்க்கை, நகை நட்டு சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படுவதற்கும் சந்தர்ப்பமுள்ள வாரம் இது என்றே தான் சொல்ல இடம் இருக்கிறது. இருந்தாலும் பெண்களால் சில சிக்கல்கள், சில பிரச்சனைகள், சில தொந்தரவுகள், தண்ட செலவுகள் தேடி வந்து சேருவதற்கும் சந்தர்ப்பம் இருக்கிறது. உஷார் தேவை. மற்றபடி இந்த இதர சமாச்சாரங்கள் எதுவாக இருந்தாலும் சாதகமாகவும் வெற்றியாகவுமே நடந்து முடிகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு காணப்படுகிறது. வண்டி வாகனம் ரிப்பேர் செலவுகள் வைக்கிறதற்கும் இந்த வாரத்திலே இடம் இருக்கிறது. இருபத்தெட்டு, இருபத்தி ஒன்பது இரண்டு நாட்கள் சந்திராஷ்டம நாட்களாகும். ஒன்று, ரெண்டு, மூணு மூன்று நாட்கள் பணம் வரும் நாட்களாகும்.